ஒன்றும் தெரியல. கையில
திங்க் இந்த வீட்டுல.
Marked a location.
ஐயோ பின்னால ஒருத்தன் இறங்கிருக்கான்.
இந்த ஒத்தாடு
ஏ ஒருத்தன் இல்லையா, ரெண்டு பேர் இறங்கியிருக்காங்க.
இங்க மார்க் மார்க்
Watch out!
பாத்துட்டீங்களா?
ஒருத்தன் இல்ல, மூணு பேரா, ரெண்டு பேரா மூணு பேர் வேண்டாம்.
Watch out!
இந்த மேல ஒருத்தன் இருக்கான் பாருங்க.
Marked a location. Marked a location.
அப்படியே பறந்து போயிருங்க ரிக்கோல். அது ப்ரோ கில்லருக்கு அழுத்தி விடு ப்ரோ.
அந்த நொக்கா அடிச்சு விடுங்க தலை.
I'm recall. Thanks.
எங்க இனிமே
அவன் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறான்.
சொல்லுங்க, நாங்க இடையில வந்து
கீழே இது வருது, பெண்டா வருது, பெண்டா வருது, பெண்டா வருது.
ஐயோ பண்டா பண்டா பண்டா.
மார்க் பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க. என்ன பேர் மாக்காரு
Their vehicle is smoking.
இதுல?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க நெருப்பு குழு பற்றாம இருங்க. நெருப்பு கிரனைட்டு பற்றாம.
Watch out.
இன்னொரு ஆள், இன்னொரு ஆள் தான், இன்னொரு ஆள் தான். அங்கேயா? ஏ வாங்க வாங்க, டான்ஸை போடுங்க.
We're the best.
ஏன் சாகல? நாங்க ரெண்டு வந்து செத்தோம்.
ஓ இதுக்குள்ள வாங்கண்டேனே.
நல்ல காலம் உடுப்பட வந்துட்டு ஒரு கழட்டி 100 யூசி நினைக்கிறேன். என்னத்துக்கு அதை யூஸ் பண்ணணும்னு யோசிக்கிறேன். ஜிடி பிளஸ் இதுடா யாக்குல வாகல.
வரவா அடிச்சிட்டாருயா.
ம்
Awesome. Help!
இது
நல்லா அடி வாங்கிட்டு வரான் இங்கால.
Marked a location.
மேல போய் மேல மேல போ.
என்னண்டியா மேல போறது?
இங்க இறக்குதா?
அட பாவிகளா.
ஜி அடிச்சிட்டார்.
சை, ஒட்டோரிக்கோலேண்டா எடுத்தா நீ மடப்பேல்.
அவன் நொக்கில் இருக்கான், நொக்கில் இருக்கான் ஐயா கூரையில்.
இன்னொருத்தன்
இல்ல இல்ல முடிஞ்சு முடிஞ்சு. நொக்கில் இருந்தாலும் சத்தாகாதானே. அதுக்கப்புறம்
அங்கால சிங்கிரியா ஜி நீங்க.
இறங்குறான், இறங்கிட்டான்.
4 பேரு.
ஜி உங்கள்கிட்டயா? ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். விடாதீங்க ஜி, விடாதீங்க ஜி.
ஏய் இன்னொருத்தன் இறங்கிருக்கான்.
இன்னொருத்தன்
Mark.
இல்ல அவன்கிட்ட இல்ல, மேல ஒருத்தன் இருந்தா அவன்கிட்ட இல்ல, ட்ரெஸ் இல்ல. ஏய் எனக்கு பக்கத்துல ஒருத்தன் இறங்கிருக்கான்.
யாரியா கத்தியா எல்லாம் விட்டுரு.
Don't give up. Your teammates can still recall you.
வல்லா இப்ப நான் என்ன
இந்த கிடக்கு. அப்பா இந்த
I got
தலை தலை
இங்க
supplies. I got supplies.
முன்னுக்கு
நிறைய கிடக்கு.
யாருக்கு அந்த பொட்டி
ஜி ஆல்ரெடி இறங்கி போய்.
பவர் எல்லாம் போ.
A teammate.
இல்ல இல்ல இல்ல,
இந்த வாரம், இந்த வாரம் ஒருத்தன்.
ஏ பின்னால ஒருத்தன் வந்துட்டான்,
Thanks.
இதுல இதுல இதுல
பின்னால ஒருத்தன் வந்துட்டான், பின்னால ஒருத்தன் வந்து இறங்கிட்டான்.
Marked a location.
வினிது
வினித் இதுல.
ஓடிடு.
அந்த
Marked a location. Marked a location.
வீட்டுல.
Help!
ஏய் அடி வாங்கிட்டான். ஹிட் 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 ஐயா அடியாயா
ஓ short cut short cut short cut.
Location.
இல்ல கேட்காமலுக்கு ஹை ஹை
கேட்குறேன் கேட்குறேன்.
எனக்கு இது வேலைதான் முடியணும் என்று சொல்றதா போல. வட்டிக்கு மீதான் கொடுக்குறோம். ஒரு கன் கூட இல்லையா?
Marked a location.
மேல மொத நாக்கு ஒருத்தன் நாக்கு
மேலே இன்னொருத்தன் இருக்கான், இன்னொரு ரெண்டு பேர் இருக்கான் மேலே.
கீழே கீழே ஒருத்தன்.
போனா அவளே ஒண்டா போவோம்.
யா அதாடி
பைத்தியம். ஏ கவரேஜ்ல போல அவனுக்கு.
ஆமா கவரேஜ் பேஜ் நினைக்கிறோம். அப்புறம் எனக்கு ஃபுட்டு வந்துட்டு ஒன்றும் செய்யலா பாக்குறேன், நான் வந்துடுறேன்.
ஏ
போட்டோம் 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 போட்டோம்.
போட்டார் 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 போட்டார். பச்சை பறக்குது.
இன்னும் ரெண்டு பேர் அந்த கல்லுல, ரெண்டு பேரும்.
நான் கிளப்புறேன், ஆக்களை கில் பண்ணுங்க.
என்னடா
ஏ வாங்க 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 வாங்க.
அட பாவி.
Victory belongs to us.
பயங்கர காமெடியா.
அவர் இல்லாட்டி மூணு பேர் வந்து
சொல்ல மாட்டாங்களே. சுரப் கொடுத்து காப்பாத்தின சொல்லுவாங்களா?
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அவர் தான்
ரெண்டு மோனிட்டர் ஒரே மாதிரி பக்கத்துல ரெண்டு மோனிட்டர் வச்சிருந்தேன். அப்ப கதைக்கலாம்.
ஒரு ஊரே இறங்குது.
Help!
யாராவது அடிச்சு
கிடைச்சு
Help!
அடிக்கிறீங்க தப்பிச்சு முடியாது.
அடிக்கலையா? கத்தியால
Help!
ஆன்
ஐயோ புல்லட் இல்ல தல, புல்லட் இல்ல தல.
அரணிய
வாங்க தல, வாங்க, சேர்ந்து அடிப்போம். சேர்ந்து அடிச்சு அடிச்சிடலாம்.
ஓப்பன்
Watch out!
ஏய் உனக்கிட்ட ஒருத்தன் வந்தான்.
அடிங்க அவனுக்கு. எங்க பாருங்க, அவனை ரொட்டேட் பண்றேன்.
ஆயிட்டான், எனக்கு விளங்கல.
ஓடுறான் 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 ஓடுறான்.
ஜி உங்கள்கிட்ட வரான், ஜி உங்கள்கிட்ட வரான். விட்றாதீங்க அவனை.
வீட்டு மேல வந்து இறங்கிருக்கான்.
அவன் மேல இறங்கிட்டான்.
ஜி G உங்களுக்கு மேல கமோன் ஜி.
Watch out!
பாருங்க கில் ஃபீடு. ஆமா ஜோன் போவோம். என்னோட யாரும் வாரீங்களா?
ஏண்டா இதுல சிக்கின வேண்டா, என்ன கூட்டி போங்க. கூட்டி கொண்டு அண்டைக்கு கொல்லை கொடுத்த மாதிரி செஞ்சிருவாங்க.
கால்ட்டா வரட்ட ஆளு.
அவனை விட்டு போங்கயா, ஜோனுக்கு போங்கயா. ஜோன்ல போய் ஒரு மறைவுக்கு போங்க. அங்கதானே எனிமி இருக்கு, அங்கேயே போறீங்க. அடங்கொய்யால.
ரைட் சைட்லயும் இருக்கான் ஆளு.
ரைட் சைட்லாம் எனிமி இருந்தா இப்ப நம்மட எங்க
எந்த பக்கம்? ரைட் சைடு, ரைட் சைட்லாம் கூட இருக்கு.
ப்ரோ நீனும் ஒரு அந்த பாண்டாவை எடுத்துட்டு வந்துரு ப்ரோ. அங்க இருக்க பாண்டாவை
நீங்க இது உள்ளுக்கே விடுங்க தலை, உள்ளுக்கே போங்க, உள்ளுக்கே போங்க, இதுக்குள்ளே போவோம்.
பிள்ளையா பிள்ளையா
அடுத்த தொங்கலுக்கு போயிருங்க.
Head toward this point.
ஏய் ஒருத்தன் இறங்கிருக்கான் பக்கத்துல.
என்ன தலை அடி வாங்குற மாதிரி தலை கீழே தலை.
இறங்கு இறங்கு இறங்கு.
இது நம்ம அங்க போயிருக்கலாம் தலை.
ஓடு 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 ஓடு.
Help!
Thanks G, thank you G. What a சேவா. Wow.
நல்லா அடி வாங்கியிருக்கான் ப்ரோ. 1 HP. இப்போ என்ன பாத்து கதவு கிட்ட உட்காந்துருக்கு அந்த நாய்.
ஒருத்தன் இருக்கான், பின்னால ஒருத்தன் இருக்கான் பாரு.
ஏய் ப்ரோ.
இங்கே
பின்னால பின்னால.
ஆ லெஃப்ட்ல வேற ஏதோ ஒரு பீஸ் வருது.
வர ரிவைவ் பண்ணுங்க.
ஆ.
அடி வாங்கிக்கலாம், கீழே இறங்கிடு.
சூத்த மூடிட்டு அங்கே இருந்திருக்கும்.
<laughs>